Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க.
ஆமா, இந்த மணிபுரி நாட்டுல தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாருன்னு கூப்பிடுவாங்க.
போடா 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 போடா. வெடி விட்டாங்களா பார்த்து போயாண்டா. உன் அக்கால போய் வந்துடுறாப்பா. ஊருக்கு ஊரு டீ குடிக்கிட்டு வந்து உன் அக்கால போய் வர வெளி வரானியா. நீ ஆம்பளையா நான் ஆம்பளையா பார்த்து வாடா. உன் அக்கால போய் உள்ள வந்து அடிக்கிறேன்.
உள்ள வாப்பா பாத்துக்கலாம்.
டேய் வெளி வர ஆம்பளை இருந்தாலும் எனக்கு ஆளுக்கு வாடா. டேய் வாடா, எங்க தம்பிங்களாங்கிறாங்க வாடா.
என்ன வரும்போது
வாடியா அடிக்கிறமா. வெடி விட்டாங்களா பார்த்து போவேன் தெரியுமா. அவன் டீ குடிச்சு என்ன அடிக்கிறமா.
யாரவன்?
கடன் குத்த கம்யூனிட்டி, கடன் குத்த கம்யூனிட்டி.
புரியல புரியல. கடன் கொடுத்தவன்
அவனுக்கு அவ்வளவு கோய்ப்பு இருக்கான். கடன் வாங்கின கம்யூனிட்டி எவ்வளவு கோய்ப்பு இருக்கான். வாடாங்க. டேய் 5 நிமிஷம் பேராத்துறான் பேராத்துறான்.
கண்டாச்சு வாசி வாசி வச்சுட்டு பாப்பா.
டேய் எத்தனை வருஷம் ஆனாலும் எங்கிட்ட பேராத்துறான். போடா போடா.
நான் வாங்காத பாப்பா.
ஏனமான இல்லாத குத்துட்டு கேக்குறாங்க. அசிங்கமா இல்ல? நட கடந்து கொடுத்து கேட்டுங்கிறமே. அப்படி கொஞ்சம் கூட இது இல்ல. தூமாட்டி சாவாண்டா. கடன் குத்துமா செத்துடணும். அவன் தான் மனுஷன்.
ஏய் நியாயமா பேசு. ஒரு கடனை வாங்கிட்டியா திருப்பி கொடுத்துடணும்.
போ கொடுக்கணும். எங்கிட்ட இல்ல இல்லன்னு சொல்லிட்டு வாங்கினேன்.
இல்லாதவன் எதுக்கு வாங்கின?
இருந்தா நான் ஏன் வாங்க போறேன்? நல்லா லூசா. அவனுக்கு மென்டல் இல்ல, லூசாவா? என்னடா அவன் துட்டுன்னு சொல்லிட்டு கேக்குறானே. மறுபடியும் எப்படியா திரும்பி கொடுப்பான்? அவங்க வீட்டுக்கு அவ்வளவு செலவு பண்ணான். அவனுக்கு தெரியாதே. பாண்டி அது குத்தா பாண்டு குத்துமாடா. கடன் குத்தா கேக்குறான். அசிங்கமா இல்ல? ஐயோ ஆமா
நன்னா பேசுற. ஆமா, ஆனா நியாய நீதியே கிடையாதான்.
மோ என்ன நான் இது
ஒரு கடனை வாங்கிட்டோமா அவங்கிட்ட கொடுக்காம தேவையில்லாத அவனே திட்டிட்டு வர்றான்.
மோ குடுக்கணுமா? நான் தான் இல்லைன்னு சொல்றேன்.
இல்லாதவன் எங்கன்னா வேலைக்கு போ.
போ எது பாப்பா பாடா. அவன்கிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கா எங்க அம்மா அப்பா என்னை பெத்து போட்டு வச்சுக்கிறாங்க. அடுத்தவங்கள்ட்ட கடை வாங்கிட்டா நம்ம வேலைக்கு. ஐயோ ஐயோ சி என்னடா ஜென்மம் இதெல்லாம். கடை வாங்கிட்டா கூத்துட்டு கேட்டுங்கிறான். அசிங்கமா இல்ல?
ஏண்டா டே டாபரு
எப்படியா போடு நம்பர். நீ டாபர்னா டாபர் என்ன வேலை செய்யறான்? என்ன வேலை செய்யறான்? எப்படியாலும் கூட்டு கொடுப்பான். நீ டாபர்னு சொல்லிட்டு நீ எப்படியா வா கோயில பார்த்துடலாம்.
இப்படி ஓ நான் ஒன்ன வச்சுலாம் டாபர் வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன்.
யாரு
ஆமா, ஒரு கடனை வாங்கிட்டோமா யாருக்கு பயப்படுறோம் இல்லையே, கடவுளுக்கு பயப்படணும்.
போ என்ன கடவுள் கடவுள் சொல்லிக்கிறா?
அவன் தான் உண்மையானவன்.
இந்த கடவுளுக்குறாரு இல்ல நான் ஒரு பேச்சு சொல்றேன். கடன் வாங்குறான் பாரு, கடன் வாங்குறானே அவன் கடவுள்.
ஆமா,
கடன் கொடுக்குறான் அவன் மனுஷன்.
எப்படி மனுஷன்
ஆமா இந்த கடவுளுக்குறாரு. அவர் 2 லட்சம் ரூபாய் கொடுத்து திருவிழா பண்ணுங்க பண்ணுங்க சொல்றாங்க.
இல்ல?
இவங்களே வீட்டு கூட்டு வசூல் பண்ணாங்க, திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள். போடுங்க, கேட்காதீங்க, கேட்கக்கூடாது.
ஏன் கேட்காத? ஐயோ நன்னா பேசுறடா. இப்ப கடவுளை வச்சு நல்ல ஒரு உதாரணம் சொல்றேன்.
எஸ்
இப்ப கடவுளை வந்து பணத்தை கொடுத்துட்டு எனக்கு திருவிழா பண்ணு திருவிழா பண்ணுது.
எஸ் அப்கோர்ஸ்.
நான் என்ன சொல்றேன், நான் பேசும்போது குறுக்க வராது.
நான் குறுக்க வரல, சைட்ல நின்னுங்கிறேன்.
என்ன பாக்குறா? ஏன் சிரிச்சான்னு பாக்குறியா?
ஒண்ணும் தேவையில்லை.
எதுக்கு சிரிச்சான்னு பாக்குறியா?
ஏன்
அவன் ஏன் சிரிச்சான்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஏன்?
பாய்க்கு இது சிரிக்கிறான்.
ஐயோ வாய்க்குது. ஐயோ நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கடவுள் பணத்தை கொடுத்துட்டு திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
எஸ், ஆமா, சொல்லு சொல்லு.
இப்ப அந்த கடவுள் இருக்கிறான்னு வச்சுக்கேன். இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன், அதே கடவுளை வச்சு நான் சொல்றேன். எல்லா பிரார்த்தனைகளும் இருக்கும், அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அதனால எல்லாருமே திருவிழா பண்ணுவாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு. என்ன பண்ற?
நீ தானே எடுத்து காட்டு சொன்ன, எடுத்து காட்டுறா. ஓ காட்டு, நீ தான் சொன்னா.
ஏய் உம்மால வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். லவ்லு.
ஏய் என்னதான் உனக்கு பிரச்சனை? நான் கேக்குறேன்.
ஓ குத்துட்டு கேக்குறமா, ஆச்சு அஞ்சுமா கேக்குறமா.
எடுத்துக்காட்டினா எடுத்துக்காட்டுறேன்.
அம்மா மீனிங் புரியலம்மா.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரி, எனக்கு மீனிங் புரியல. சிடன் Please come on sit down.
புரியாது. அதனால இப்போ ஒரு எடுத்துக்காட்டுன்னா
உண்மையிலே நீ என்ன சாப்பிட்ற வயிற்றுக்கு இவ்வளோ கும்முனுக்குறிய?
என்னடா அப்படி கேக்குற? ஐயா இதெல்லாம் கேட்டுங்கிறப்ப.
ஐயோ.
அதனால ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் ஒண்ணு சொல்றேன்.
ஆ சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிறேன், என்ன வச்சுக்கோ.
ஆ ஆ இது நல்லா இருக்குது.
ஏய் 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 அப்புறம் எதுனா வந்துரும் வாய் வச்சுக்க.
ஓ நீ தானே வச்சு சொன்ன.
நான் என்ன வச்சுக்கிறது இல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஆ அப்படி உதாரணத்தை விட்டியே பட்டுன்னு இரு, நான் தடிக்காத சரி.
இப்ப நான் இருக்கிறேன்னா இருக்கிறதுனா அந்த ஏய் தபார்,
ஓ நீ மொட்டை மொட்டையா பேசுற, என்ன தப்பு போட்டு சொல்லாது. நீ சொல்றது நீட்டா சொல்லு.
நான் இருக்கிறேன் என்றால் சும்மா தாலியா இருப்பேன்.
அர்த்தம் போ, எங்க அப்பன் சுத்தமா எனக்கு புரியல, அர்த்தம் போ. சும்மா பேசுற.
நான் கேக்குறேன், இவ்வளவு நேரம் நீ பேருடா, நீ பேசுன இல்ல, நான் எவ்வளவு சைலண்டா இருந்தேன்.
மோ ஆமா
அது மாதிரி நீ கேப் விடு, ஓகே?
கேப்
ஆமா, இதெல்லாம் அவங்க கிட்ட வச்சுக்கோ. என்னது கேப்?
கேப்
அடா அடா அடா, உம்மால நான் பாக்கிறதுக்கு தான் பொம்பளை பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? அந்த ஏப்ப கொஞ்சம் பொறி பொறி உனக்கு பயமாயி போச்சு. ஏன் பேசிக்கிற நீ? அவனே மேல் பண்ணுது. அவன் வந்து ஒரு சும்மா தான் கேட்டு.
என்னடா என்னடா நான் என்னமோ
ஓ
கடனை வாங்கிட்டு வந்துட்டா தேவையில்லாததெல்லாம்.
ஊரக்கா குத்து போயிட்டு இனிமே தான் சரக்கு துட்டு வரும். பரவாயில்ல இருக்கட்டும்.
நான் என்ன சொல்றேன், கடவுள் இருக்கிறாரு, நான் இப்ப என் காதல இருக்கிறாரு, எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு வச்சுக்க.
சரி சரி சரி, நான் தரேன்.
எனக்கு குழந்தை இல்லைன்னு கடவுள் கிட்ட
வேண்டிக்கோ வேண்டிக்கோ, நான் தரேன். வேண்டிக்காத எதுவும் பார்த்து கூடாது. வேண்டிக்கோ, வேண்டிக்கு செய். போன கொடுக்கலாம், ஏன்டா கம்மியாட்டிக்காது.
இல்ல, இவன் எங்கேயோ போய் கடனை வாங்கிட்டு வந்துட்டான். இப்ப கடைசியில எனக்கு புள்ள கொடுக்குறான்.
மாமா நான் அதுக்கு சொல்ல, அதுக்கு சொல்ல, நீ சொன்னதை நான் சொல்றேன். நான் அதுக்கு சொல்ல, சாரி சாரி.
தலையை எடுத்த சரி, ஏய் மேல வைக்காத, கீழே வைக்காதப்பா, கைய வைக்காதன்னு சொன்னேன்.
அப்ப கீ வைக்கிட்டா? ஆ அப்ப கை வைக்கிறது காலை வைக்கணுமா?
காலையா வைக்கிற?
அப்ப கையை வைக்க கூடாது, காலை.
ஐயோயோ அப்பா, இப்பெல்லாம் எப்படி கூடுவானோ?
வந்த வையே போவேன். பேக்கல வந்து வந்து
நான் அப்படி இல்ல, அவங்ககிட்ட பணம் வாங்கல, நீ எப்படி வாங்கின?
மோ கையில வாங்கினேன். சாரி, அவங்ககிட்ட நான் துட்டா கடன் வாங்கல. என் பிரிவு என்ன தெரியுமா? என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பிரிவு என்ன தெரியுமா? மோட்டர் பாய் வந்தான் 65,000 ரூபாய். எவங்கிட்ட இருக்குது? ஏடிஎம் போனா வெறும் 2000 ரூபாய் இருக்குது. அதை வச்சு வாங்க முடியுமா? அதனால கடன் கொடுத்த கம்பெனி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க, புது கம்பெனி வாங்க வாங்க, 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று முடுக்கும்.
என்னவா?
அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா,
என்ன அங்க சைடுல
மாசமானா மாசமானா கட்டுங்கன்னு சொன்னான்.
நல்ல யோசனை.
கொஞ்சம் கொஞ்சமா வருது. மாசமானா மாசமானா கட்டுங்கன்னு சொன்னான். சரி பரவாயில்ல, நான் விட்டு அந்த பொண்ணுக்கு மோட்டர் பாய் ஏற்று கொடுத்தேன், கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
அவன் மாசமானா கட்ட சொன்னல.
கரெக்டு, அவன் மாசமானா கட்டு மாசமானா கட்டுனான். இது வரைக்கும் பொண்டாட்டி மாசம் ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஐயோ ஐயோ, எங்கன்னா வாயில அடிச்சுன்னு போயிடுவேன்.
நீ அடிச்சுக்காத வேலைக்கார, நான் அடிக்கிறேன்.
ஓ ஓ,
வா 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 வா.
அவசரத்துல எப்படி எப்படி வராது?
ஐயோ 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 வா வா.
ஏன் என்னடா என்ன?
ஐயோ ஐயோ தலை சுத்துது. வா வா வா. ஐயோ எங்க வந்துட்டா? ஐயோ ஐயோ கண் தெரியல, தலை சுத்துது.
ஏன்பா எதுக்கு தலை சுத்துது உனக்கு?
மா, நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை கூட போனதில்ல.
ஏன் போல?
இந்த மலையெல்லாம் பார்த்தா எனக்கு தலை சுத்தம்.
நீ என்ன மலையை பார்த்த?
இப்ப நான் மலையை பார்க்கலாமா, ஒரு குன்றை பார்த்துக்கிறேன்.
பாருடா.
மோ மோ.